பள்ளி அருகே புகையிலைப் பொருட்கள் விற்பனை என்ற தகவல் கிடைத்து மளிகை கடையில் சோதனையிடச் சென்ற உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு அடி உதை. அதிமுக அலுவலகம் அமித்ஷா வீட்டில் இருக்கிறது என்ற கனிமொழியின் பேச்சுக்கு, அதிமுக அலுவலகம் சென்னையில்தான் இருக்கிறது, அந்த அலுவலகத்தை தாக்க ஆட்களை ஏவியது திமுக தான், ஆனால் தெய்வமாக நின்று எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் காத்து நின்றார்கள் என தெரிவித்துள்ளார் எடப்பாடி. இந்தி திணிப்பை ஏற்க மறுக்கும் ஒரே காரணத்திற்காக தமிழகத்திற்கு நிதி வழங்க மறுப்பது எப்போது முடிவுக்கு வரும்? மாநில அரசுகளை தண்டித்து இந்தியா வளர முடியாது என ஸ்டாலின் புலம்பல். திமுக ஆட்சியில் சமூக நீதி எல்லாம் தேர்தல் நேர சாயம்தானா? தமிழகத்தில் பாதாள சாக்கடை கழிவுகளை நீக்கும் தூய்மை பணியாளர்கள் விஷவாயு தாக்கி இறப்பது தொடர்கதையான நிலையில் தற்போது மேலும் இருவர் திருவெறும்பூரில் பலியாகி இருப்பது பெரும் அதிர்ச்சி அளிப்பதாக நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு. ஒவ்வொரு ஆண்டும் இந்துக்கள் நவராத்திரி கொண்டாட்டம் இரவு 10 மணிக்கு மேல் ஒலிபெருக்கி பயன்படுத்த கட்டுப்பாடு இருப்பதால் தாண்டியா நிகழ்ச்சி நடத்த முடியாமல் பிரச்சனையாகும் நிலையில் இம்முறை நவராத்திரி பூஜை துர்கா பூஜைக்காக நள்ளிரவு 2 மணி வரை லவுட் ஸ்பீக்கர் பயன்படுத்த டெல்லி அரசு அனுமதி. பீகாரில் பிரசாந்த் கிஷோரின் ஜன் ஸ்வராஜ் கட்சியினர் ATM கார்டும் அதில் 20 ரூபாய் டெபாசிட் செய்து தருவதாகவும் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொருவர் அக்கவுண்டிலும் மாதம் 20,000 போடப்படும் என பிரச்சாரம் செய்யப்படுவதாக சமூக வலைதளங்களில் பரவும் வீடியோவால் பரபரப்பு. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் குடியரசுக் கட்சியை சார்ந்த அலெக்சாண்டர் டேங்கன், இவர் டெக்சாஸ் மாகாண குடியரசுக் கட்சியின் தலைவராக இருக்கிறார். இவர் தமது எக்ஸ் வலைதளத்தில் அனுமன் பற்றி ஒரு சர்ச்சையான பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் டெக்சாஸில் ஒரு பொய்யான இந்து கடவுள் சிலையை ஏன் அனுமதிக்கிறோம், இது ஒரு கிறிஸ்துவ நாடு என்று குறிப்பிட்டு ஒரு பைபிள் வசனத்தையும் பதிவு செய்துள்ளார். உக்ரைன் போர் தொடர்ந்து நடைபெறுவதால் அமெரிக்காவிற்கு ஆயுதங்களை விற்பதன் மூலம் நிதி வருமானம் கிடைக்கிறது. நேட்டோ படைகள் பயன்படுத்தும் ஆயுதங்கள் அமெரிக்காவின் ஆயுதங்கள் தான் என ட்ரம்ப் ஒப்புதல் அளித்துள்ளார். இதன் மூலம் உக்ரைன் போர் முடிவுக்கு வராமல் இருப்பதற்கு அமெரிக்கா தான் காரணம் என்பதை ட்ரம்ப் ஒப்புக்கொண்டுள்ளார்.